நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கிறது பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம்தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒரு பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற விடயமானது, இந்த கருத்தியலானது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அதிகமான கட்சிகளும் அதிகமான சிவில் சமூக அமைப்புகளும் இணைந்து இந்த விடயத்தை முன்னகர்த்தி சென்று கொண்டிருக்கின்றது. யாரும் மறுத்துவிட முடியாத ஒரு உண்மை. இந்த சிவில் சமூக அமைப்புகளை பாராட்டியாக வேண்டும். பல சிவில் சமூக அமைப்புகள் எந்த விடயத்திற்காகவும் ஒன்று சேராதவர்கள் இந்த விடயத்திற்காக ஒன்று சேர்ந்து, எல்லோருமே ஒன்று சேர்ந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னகர்த்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு பல சிவில் சமூக அமைப்புகளுடைய ஆதரவு இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு பல தரப்பினரும் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்து வருகின்றார்கள். இதுவரைக்கும் இந்த கட்சிகளோடு தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்தது. இந்த சிவில் சமூக அமைப்புகளால் கட்சிகள் சார்ந்துதான் கட்சிகளை இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு அல்லது இந்த நிலைப்பாட்டிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த சிவில் சமூக அமைப்புகளுடைய நோக்கமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர், கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்கள் இந்த விடயத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். குறிப்பாக இதிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், இந்த இ பி ஆர் எல் எஃப் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் இதற்கான ஆதரவான நிலைப்பாட்டை இதற்கு முன்கூட்டியே இந்த சிவில் சமூக அமைப்புகளுக்கு முன்னரே இதை தெரிவித்து விட்டார். அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற E P R L F, TELO, PLOTE, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சியிலே பெரும்பாலானவர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி, சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடைய தமிழ் மக்கள் கூட்டணியும் இதற்கு ஆதரவான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த பொது வேட்பாளர்கள் தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்று, ஆனால் யார் என்பது இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு மிக பெரும் இழுபறியிலே இருக்கின்றது. காரணம், இந்த பொது வேட்பாளர் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடா அல்லது தென்னிலங்கை கட்சிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடா என்று ஒரு தீர்மானிப்பதற்கான கூட்டம் இடம்பெற்ற போது இந்த கூட்டத்திலே மிக பெரும் ஒரு இழுபறி இருந்திருக்கின்றது. ஒரு சிலர் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலும் இன்னும் பலர் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டிலும் இருந்திருக்கின்றார்கள். இதனால் தமிழரசு கட்சியினால் ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியினுடைய சிரேஷ்ட தலைவராக இருக்கின்ற சம்பந்தர் அவர்கள் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டிலே இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது சுமந்திரன் அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போதும் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாடுதான். அது மாத்திரமல்லாமல் தென்னிலங்கையிலே இருந்து வருகின்ற அவர்களுடைய தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற வேட்பாளர்களுடைய தேர்தல் அறிக்கைக்காக பார்த்துக் கொண்டிருக்கின்றார், தேர்தல் பிரகடன அறிக்கைக்காக. எனவே இந்த தேர்தல் பிரகடன அறிக்கையை வைத்துக் கொண்டுதான் யாருக்கு நாங்கள் வாக்களிக்க போகின்றோம், ரணிலுக்கா அல்லது சஜித்துக்கா அல்லது அனுரவுக்கா என்பதை இந்த தேர்தல் பிரகடன அறிக்கையின் பின் தான் தீர்மானிப்போம் என்ற அடிப்படையிலே சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு வருகின்றார். எனவே அவருடைய கருத்துப்படி பொது வேட்பாளரை ஆதரிப்பது இல்லை என்பது அவருடைய திட்டவட்டமான நோக்கம். ஆனால் தென்னிலங்கையில் இருக்கின்ற யாரை ஆதரிப்பது என்பதுதான் இப்போது முடிவெடுக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடு பெரும் ஒரு இழுபறி நிலையில் இருந்தாலும் இந்த சிவில் சமூக அமைப்புகள் இதனை இப்போது மக்கள் மயப்படுத்துகின்ற செயற்பாடுகளை முனைப்பாக செய்து வருகின்றார்கள். இதன் அடிப்படையிலே யாழ்ப்பாணத்தினுடைய வணிகர் சங்கம் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு இப்போது தங்களுடைய ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு சங்கங்களும் இதற்கு இப்போது ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் இதற்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நிபந்தனையை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த பொது வேட்பாளராக கிழக்கிலிருந்து ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு நிபந்தனைக்கு வந்திருக்கின்றார்கள் யாழ் பல்கலைக்கழகத்தினர். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு ஏன் தமிழர்களுக்கு தேவை என்று பார்க்கின்ற போது உண்மையிலேயே இந்த பொது வேட்பாளர் என்பது இந்த பொது வேட்பாளரை களமிறக்கினால் அது தோல்வி என்பது எல்லோருக்கும் தெரியும். பொது வேட்பாளராக தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளராக களமிறக்கப்படுகின்ற ஒருவர் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தினை தான் பிடிக்க முடியும். ஆனால் இங்கே தமிழ் தேசியம் அல்லது தமிழர்களுடைய ஒருமித்த நிலைப்பாடு, தமிழர்களுடைய ஒன்றிணைவு என்பது இங்கே வெற்றி பெறும். இதனால் தான் இந்த பொது வேட்பாளர் தேவை என்பதை இப்போது சிவில் சமூக அமைப்புகளும் இதே போன்று பல அமைப்புகளும் இந்த சிவில் சமூக அமைப்புக்குள்ளே அமைப்புகளுக்குள்ளே இயங்காத பல கல்விமான் இந்த கல்விமான்கள் இந்த பொது அமைப்புக்கு ஏன் ஆதரவுகளை தெரிவிக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது பல வருடங்களின் பின்னர், ஏன் பதினைந்து வருடங்கள், இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் தமிழர்களுடைய நிலைப்பாடு என்பது விடுதலை போராட்டம் இருந்தது. விடுதலை போராட்டம் எடுக்கின்ற முடிவு, அந்த விடுதலை போராட்டத்தினுடைய தலைவர்கள் எடுக்கின்ற முடிவைத்தான் தமிழர்கள் தங்களுடைய முடிவாக அறிவித்துக் கொண்டார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் தமிழர்களுக்கு இடையிலான ஒற்றுமை என்பது சீர்குலைந்து போய்விட்டது. இதற்கு காரணமும் கட்சிகள் தான். தங்களுக்குள்ளே இடையிலான பிளவுகள் காரணமாக மக்களை ஒவ்வொரு பக்கமும் இழுத்து விட்டார்கள். இதனால் மக்களும் ஒன்றுபட முடியாது, கட்சிகளும் ஒன்றுபட முடியாத நிலை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலாவது தமிழர்களை ஒன்றாக சங்கமிக்க வைக்கலாம். மாறாக பொது வேட்பாளர் என்பது தோல்வி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் இந்த பொது வேட்பாளர் என்ற இந்த தேசிய நிலைப்பாட்டோடு தமிழர்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு இப்போது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களும் இங்கிருக்கின்ற பல சிவில் சமூக அமைப்புகளும் தமிழ் ஆர்வலர்களும் கடுமையாக உழைத்து வருகின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலே. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற ஒரு கட்சி தான். அவர்களுடைய நிலைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது இந்த இந்த தேர்தலை புறக்கணிக்கின்ற நிலைப்பாடு, இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடும் இந்த தேர்தலை புறக்கணிக்கின்ற நிலைப்பாடு என்பதும் இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் மீது கொண்ட விரக்தியினால் தான் உருவாகி இருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதாவது தென்னிலங்கையிலே இருந்து வருகின்ற எந்த ஒரு ஜனாதிபதியும் தமிழ் மக்களுக்கு எந்த தீர்வையும் தரமாட்டார்கள் என்பதை நன்கு உணர்ந்ததால் தான் பொது வேட்பாளர் என்ற தீர்மானத்திற்கும் வந்திருக்கின்றார்கள், அல்லது தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற தீர்மானத்திற்கும் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை இப்போது மையப்படுத்தி ஓரிரு நாட்களுக்கு முன்னர் முன்னர் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம், யாழ்ப்பாண நகர பகுதிகளிலே துண்டு பிரசுரங்களை விநியோகித்திருக்கின்றார்கள். மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் பொது இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு. ஆனால் சிவில் சமூக அமைப்புகள் இப்போது ஒரு சில கட்சிகள் சிவில் சமூக அமைப்புகளோடு இணைந்திருக்கின்றது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். இதிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணியினர் எல்லாம் இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே தான் இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி இப்போது அல்ல, கொஞ்சம் போகட்டும் முடிவை சொல்வோம் என்று கொஞ்சம் இழுத்தடித்த நிலையிலே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பொது வேட்பாளர் நிலைப்பாடு வெற்றி பெறுமா என்று பார்க்கின்ற போது இதற்கும் இப்போது பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் தான் ரணில் விக்ரமசிங்கே அவருடைய கருத்து அமைந்திருப்பதாக இது கடந்த வாரம் வெளிவந்திருந்தது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்ட விடயமானது, சி வி விக்னேஸ்வரன் அவர்களை சந்தித்திருந்தார். யாழ்ப்பாணத்துக்கான பயணத்தை மேற்கொள்கின்ற போது சி வி விக்னேஸ்வரன் அவர்களை ரணில் விக்ரமசிங்கே சந்தித்திருந்தார். அதன் போது அவர் சி வி விக்னேஸ்வரன் அவர்களோடு உரையாடுகின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயமானது, இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே நீங்கள் தோல்வி காண போகின்றீர்கள், உங்களுக்கு இது வெற்றியை அளிக்காது, ஏனென்றால் தமிழ் மக்களுக்குள்ளும் தமிழ் கட்சிகளுக்குள்ளும் ஒற்றுமை இல்லை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே தமிழ் கட்சிகளுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்பது அவருடைய கணிப்பு நூற்றுக்கு நூறு வீதம் சரியானதுதான். அந்த தமிழ் கட்சிகளுக்குள்ளே இல்லாத ஒற்றுமை தமிழ் மக்களுக்குள்ளும் இல்லை என்பது நூற்றுக்கு நூறு வீதம் உறுதியான உண்மையான விடயம்தான். அதை மறுத்துவிட முடியாது. அதை அவர் அங்கே தெளிவாக அப்பட்டமாக அங்கே தெரிவித்து விட்டு சென்றிருக்கின்றார். அத்தோடு அதை ஒரு நக்கல் நையாண்டியாக தெரிவித்ததாகவும் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இது தமிழ் மக்களுக்கும் தமிழ் கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இதற்காகவாவது நாங்கள் ஒன்றிணைய கூடாதா என்பதுதான் சி வி விக்னேஸ்வரனுடைய கருத்தாகவும் இன்னும் பல அரசியல்வாதி, குறிப்பாக மாவை சேனாதிராசா, ஸ்ரீதரன் போன்றவர்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடானது இப்போது கொஞ்சம் தீவிரமடைந்திருக்கின்றது. ஆனால் யார் இந்த பொது வேட்பாளர் என்பது இன்னும் தீர்மானிக்கப்படாத ஒன்றாக இருக்கின்றது. இதனை இப்போது மக்கள் மயப்படுத்துகின்ற செயற்பாடுகளை அதிகமாக தீவிரப்படுத்தி வருகின்றார்கள் இந்த சிவில் சமூக அமைப்புகள். இன்னும் இளைஞர் கழகங்கள், அதே போன்று சன சமூக நிலையங்கள் என்று செல்கின்ற போது இன்னும் இந்த பொது வேட்பாளர்களுக்கான ஆதரவு இன்னும் பெருகும் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அடுத்ததாக என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது யாழ் நூலக எரிப்பு. யாழ் நூலக எரிப்பு இடம்பெற்று நாற்பத்தி மூன்று வருடங்கள் கடந்திருக்கின்றது. இன்றும் ஆறாத வடுக்களாக மக்கள் மனதிலே பதிந்திருக்கின்ற ஒரு விடயம்தான் யாழ்ப்பாணம் நூலகம் எரிக்கப்பட்ட விடயம். இந்த விடயமானது தமிழ் மக்களுடைய பொக்கிசங்கள் அத்தனையுமே அந்த நூலகத்தோடு சேர்ந்து எரிந்து போனது என்றால் யாரும் மறுத்துவிட முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இந்த விடயம் இடம்பெற்றிருந்தது. இந்த விடயம் ஒரு திட்டமிட்ட சதி என்று சொல்லப்படுகிறது. எல்லோருக்குமே தெரியும், ஒரு திட்டமிட்ட சதிதான். தமிழ் மக்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் கடின உழைப்பால் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கட்டுமானங்கள் நிறைவடைந்து திறந்து வைக்கப்பட்ட யாழ் நூலகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆறாம் மாதம் முதலாம் திகதி என்று, அதுவும் அதிகாலை ஏன் ஆறா ஐந்தாம் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி நள்ளிரவிலே தீ மூட்டப்பட்டு விடிய விடிய எரிந்ததென்றால் அது தமிழ் மக்களுடைய பொக்கிசங்களும் வரலாறும் அதனோடு சேர்ந்து எரிந்து போனது என்று சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் நூல்கள் அதிலே எரிந்து போனதாகவும் பல ஓலைச்சுவடிகள், இந்த ஓலைச்சுவடிகள் என்று பார்க்கின்ற போது கிடைக்க முடியாத, இதுவரைக்கும் கிடைக்காத பல அரிய வகையான மருத்துவ குறிப்புகளும் அதே போன்று பலதரப்பட்ட குறிப்புகளும் அடங்கிய ஓலைச்சுவடிகள் அங்கே இருந்ததாகவும் அவை அத்தனையுமே அந்த நூலகத்தில் ஏற்பட்ட தீயினால், நூலகத்துக்கு வைக்கப்பட்ட தீயினால் கருகி போயிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாணம் வைபவ மாலை என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த வைபவ மாலை என்று சொல்லும் யாழ்ப்பாணத்தை வரலாற்றை சொல்கின்ற ஆரிய சக்கரவர்த்திகள் காலத்தில் உருவாக்கி உருவாக்கப்பட்டிருந்த அந்த வரலாற்று புராணம் கூட, வரலாற்று அந்த நூல் கூட, அதனுடைய இறுதி பிரதி கூட அங்கே எரிந்து போனதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த விடயமானது திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டதாக சொல்லப்பட்டு இன்றும் ஆறாத வடுக்களாக இருக்கின்ற போது இதற்கு ஒரு பதிலடி கொடுக்கும் முகமாக அனுரகுமார திசாநாயக்க ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது விடுதலை புலிகள் தானாக ஆயுதமேந்தி போராடவில்லை, மாறாக அவர்கள் ஆயுதம் ஏந்த ஏந்தும்படி அல்லது பிரபாகரன் அவர்கள் ஆயுதம் ஏந்தும்படி நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலேயே தன்னுடைய கருத்தை வவுனியாவில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது வெறுமனே விடுதலை புலிகள் தாங்களாக விரும்பி ஆயுதமேந்தி போராடவில்லை, இதற்கு மிக முக்கியமான காரணம் ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணில் ஆகியோருடைய கூட்டு சதியினால் தான் இந்த விடயம் உருவாகியது. இதனால் தான் விடுதலை புலிகளும் ஆயுதமேந்தி போராடினார்கள். இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகத்தை தீயிட்டு எரித்திருந்தார்கள் இந்த ரணிலும் அவர்களுடைய சகாக்களும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் மக்களுக்கு எதிரான கலவரத்தை மேற்கொண்டிருந்தார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இந்த யாழ் நூலக எரிப்பானது, அதாவது தமிழ் மக்கள் பாதணிகளை கழட்டி விட்டுத்தான் அந்த நூலகத்திற்குள்ளே செல்வார்கள், அந்த அளவிற்கு ஒரு ஆலயத்திற்குள்ளே செல்வது போன்ற அந்த நூலகத்தை அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதனை ரணில் தலைமை, ரணிலுடைய சகாக்கள் இதனை எரித்திருக்கின்றார்கள். அதை தமிழ் மக்களுடைய உணர்வு பூர்வமான அந்த விடயத்தை அவர்கள் சாம்பலாக்கி இருக்கின்றார்கள். எனவே இதனால் தான் ஆயுதமேந்த வேண்டி வந்த என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கூட குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த யாழ் நூலக எரிப்பு ஆனது இந்த தமிழர்களுடைய வரலாற்றிலிருந்து மறத்துவிட மறைத்துவிட முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபை, அதாவது அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபை என்று பார்க்கின்ற போது அமெரிக்காவுடைய கூட்டாட்சி முறைமையை உள்ளடக்கிய ஒரு விடயம் தான் இந்த காங்கிரஸ் சபை. இதிலே மக்கள் பிரதிநிதி சபையைச் சேர்ந்த ஒரு உறுப்பினராக இருக்கின்ற இந்த விலே நிக்கல்ஸ் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய அடிப்படையிலே அவர்களை அவர்களை ஆளக்கூடிய அடிப்படையிலே சுயநிர்ணய உரிமையை வழங்க வேண்டும். இதற்கு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் இலங்கைக்குள்ளே என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை பார் அந்த அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபையிலே அவர் முன்வைத்திருக்கின்றார். இதற்கு எல்லோருமே பெரும் ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். இந்த விடயம் இடம்பெற்று ஒரு மாதங்கள் கடந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னரும் அவர் ஒரு சில ஊடகங்களுக்கு செவ்வி வழங்குகின்ற போது குறிப்பிட்ட விடயமானது தான் இதற்காக கடுமையாக போராடுவதாகவும், அதாவது இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை முதலிலே நிரூபிக்க வேண்டும். இதை நிரூபித்தால் தான் அடுத்த கட்டம் அமெரிக்காவினுடைய இந்த காங்கிரஸ் சபையிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் மேற்கொள்ள முடியும். எனவே இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை உறுதிப்படுத்துகின்ற ஆவணங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் அது தெளிவாக இருப்பதாகவும், எனவே இதனை அடிப்படையாக கொண்டு இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை நிரூபித்து இங்கே, அதாவது அமெரிக்காவினுடைய இந்த காங்கிரஸ் சபையிலே இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை தான் மேற்கொண்டு வருவதாகவும் வில்லே நிக்கல்ஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு தனக்கு மிக பெரும் ஆதரவுகளை பலர், அதாவது அந்த அந்த தங்களுடைய காங்கிரஸ் சபைக்குள்ளே இருக்கின்ற இந்த மக்கள் பிரதிநிதிகள் சபைக்குள்ளே இருக்கின்ற பலர் தனக்கான ஆதரவை வழங்கி கொண்டிருப்பதாகவும் மேலும் பலர் தன்னோடு இணைந்து செயற்படுவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். அத்தோடு கனடாவில் இருக்கின்ற ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களோடும் தான் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருப்பதாகவும் கனடாவும் ஏற்கனவே இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை அங்கீகரித்திருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது கனடாவில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தன்னோடு இணைந்து செயற்படுவதற்கான விருப்பத்தை தெரிவித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார் வில்லே நிக்கல்ஸ் அவர்கள். எனவே இந்த விடயமானது இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கிறது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே பலதரப்பட்ட ஆவணங்கள் வெளியாகி இருக்கின்றது. இதிலே சேனல் ஃபோர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சேனல் ஃபோர் தொலைக்காட்சி நிறுவனத்தினால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே இலங்கையிலே இடம்பெற்ற யுத்த குற்றங்கள், இலங்கையிலே இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் இடம்பெற்ற பல காணொலிகள் வெளியாகி இருந்தது. இதிலே இந்த மக்களை சூனிய பிரதேசம் வாருங்கள், பாதுகாப்பான வலயம் வாருங்கள் என்று அங்கே அழைத்து விட்டு குண்டுகளை வீசி கொலை செய்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அந்த விடயத்தை ஆவணப்படமாக்கி இருந்த இந்த நோ ஃபயர் ஜோன் என்று சொல்லப்படுகின்ற ஆவணப்படத்தை தயாரித்திருந்த அந்த தயாரிப்பாளர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்றது, இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக யுத்த குற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த ஆவணப்படம் அதனை அடிப்படையாக கொண்டும் தமிழ் மக்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் உருவாக்கப்பட்டதாகவும் அந்த நோ ஃபயர் ஜோன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆவணப்படத்தினுடைய அந்த இயக்குனர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் குறிப்பிடுகின்ற போது இன்றும் இலங்கையிலே இந்த உண்மை மற்றும் நல்லிணக்கம் என்பது இன்றும் இலங்கையிலே இல்லாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்றும் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அடக்குமுறைகளையும் சந்தித்து வருகின்றார்கள். நினைவேந்தல்களை மேற்கொள்வதற்கு அடக்குமுறைகள் இருக்கின்றது. எனவே இங்கே இலங்கையிலே இந்த உண்மை மற்றும் நல்லிணக்கம் என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும், தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை அவரும் முன்வைத்திருக்கின்றார். அப்போதுதான் தமிழ் மக்கள் நிம்மதியாக இலங்கையிலே வாழ முடியும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலிருந்து இப்போது கனடா நோக்கி ஒரு எச்சரிக்கை ஒன்று பறந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது கனடா அடிக்கடி இலங்கையிலே இடம்பெற்றது யுத்த குற்றங்கள், இலங்கையிலே இடம்பெற்றது மனித உரிமைகள் மீறல்கள், இலங்கையிலே இடம்பெற்றது இன அழிப்பு தான் என்பதை கனடா அடிக்கடி நினைவுபடுத்தி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கையினுடைய வெளியுறவு அமைச்சருடைய செயலாளர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். கனடா அரசுக்கு அதாவது இப்படியான விடயங்கள், அதாவது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இலங்கை மீது சுமத்த வேண்டாம், இலங்கையிலே இன அழிப்பு இடம்பெறவில்லை, மாறாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இலங்கை மீது சுமத்த வேண்டாம், இப்போதுதான் இலங்கை தட்டு தடுமாறி பொருளாதாரத்திலே கொஞ்சமாவது முன்னேறி வருகின்றது, இப்படியான குற்றச்சாட்டுகளால் இலங்கையை கீழ் நோக்கி தள்ளும், எனவே இப்படியான விடயங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லம் என்ற அடிப்படையிலே இலங்கை இப்போது கனடாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. எனவே இந்த விடயமும் கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று இப்போது பல நாடுகள் கொஞ்சம் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது, குறிப்பாக மேற்குலக நாடுகள். இதிலே மிக முக்கியமாக இந்த அமெரிக்காவினுடைய பாராளுமன்றம் வரையிலே, அமெரிக்காவினுடைய இந்த காங்கிரஸ் சபை வரையிலே இந்த பேச்சுக்கள் நகர்த்தப்படுகின்றது என்றால் அதன் பின்புலத்திலே பல தமிழர்கள் செயற்படுவார்கள். அதை தெளிவுபடுத்துகின்ற வகையிலே பல தமிழ் அமைப்புகள் இருக்கின்றது. இன்னும் பல தமிழ் அமைப்புகளும் அவர்களோடு இணைந்து இந்த விடயத்தை முன்னகர்த்தி செல்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அலி சப்ரி, வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு, வடகிழக்கை வாழ்கின்ற வடகிழக்கு பகுதிகளுக்கு அதிகார பகிர்வை வழங்க வேண்டும், அதிகார பரவலாக்கத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் இது இலங்கைக்குள்ளே இலங்கையினுடைய இலங்கையினுடைய பொறிமுறைகளின் அடிப்படையிலே தான் இதை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் இதற்கு அனைவருமே ஒத்துழைக்க வேண்டும், அனைவருமே ஒத்துழைப்பை வழங்குகின்ற போதுதான் இந்த அதிகார பகிர்வை வடக்கு கிழக்குக்கு வழங்க முடியும் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் அலி சப்ரி அவர்கள். அப்படி இருக்கின்ற போது சர்வதேச விசாரணையோ அல்லது சர்வதேச சர்வதேசத்தினுடைய தலையீடுகளோ இலங்கைக்குள்ளே இல்லாமல் இருக்கின்ற போது சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுடைய நிகழ்ச்சி நிரல்களுக்குள்ளே இங்கிருக்கின்ற தமிழர்கள் இணைந்து செயற்பட வேண்டாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் உறவுகளுடைய சங்கத்தினர் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இங்கே தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. ஆனாலும் இது புலம் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே இருக்கின்றதோ என்ற ஒரு ஐயம் எழுகின்றதாகவும் அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுடைய நிகழ்ச்சி நிரலை விட்டுவிட்டு வாருங்கள், நாங்கள் இணைந்து செயற்படுவோம், நாங்கள் அதிகார பகிர்வை தருகின்றோம் என்ற அடிப்படையிலே தான் இந்த அலி சப்ரி அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். வெறுமனே இந்த கருத்தை வந்ததிலிருந்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள், யுத்தம் நிறைவடைந்து அடைந்ததிலிருந்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள், இன்னும் நிறைவேறியதாக தெரியவில்லை. இதுதான் உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போது பத்மநாதன், பேராசிரியர் பத்மநாதன் அவர்கள் குறிப்பிட ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய நூல் வெளியீட்டு விழாவின் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது இலங்கையிலே தமிழீழம் என்ற பேச்சுக்கு இடமில்லை, இனிமேலும், அதாவது தமிழீழம் என்ற பேச்சுக்கு என்றுமே இடமில்லை, மாறாக எந்த நாடும் தமிழீழத்தை பெற்றுத்தரப்போவதும் இல்லை, தமிழீழம் சாத்தியப்படாத ஒரு விடயம். மாறாக இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வை, அதாவது இலங்கையிலே இருக்கின்ற பொறிமுறைகள் அடிப்படையிலே இலங்கையிலே இருக்கின்ற அதிகாரங்களுக்குள்ளே ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது அதிகாரிகளையும் பயன்படுத்தி அரச தரப்புகளையும் பயன்படுத்தி சரியான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் பேராசிரியர் பத்மநாதன் அவர்கள். அது மாத்திரமில்லாமல் இலங்கையிலே தமிழ் மக்களுடைய இந்த இன பரம்பலை சீர்குலைக்கின்ற வகையிலே பல அதிகார வர்க்கம் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும், இதற்கு நாங்கள் தான் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும், சரியான காய் நகர்த்தல்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த பத்மநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே தமிழீழம் என்ற பேச்சுக்கு இனி இடமில்லை என்பது அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் முன்னர் இருந்த, அதாவது முன்னர் இருந்த சிங்கள தலைவை தலைவர்கள், குறிப்பாக இந்த பிரித்தானியர்கள் விட்டு சென்ற பின்னர் இருந்த சிங்கள தலைவர்கள் ஒரு ஒரு விட்டுக் கொடுப்பு மிக்க சிங்கள தலைவர்களாக இருந்தார்களாம். அதனால் அவர்கள் தமிழ் மக்களுக்கும் ஒரு சுயநிர்ணய உரிமையை வழங்க வேண்டும், ஒரு ஒரு குறிப்பிட்ட உரிமையை வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு இருந்ததாகவும், பின்னர் வந்த தமிழ் சிங்கள ஆட்சியாளர்களுடைய செயற்பாடுகளால் அவை அத்தனையும் அழிக்கப்பட்டு உரிமைகளை வழங்குவதற்கு முன்வருகின்ற போதும் அது வேண்டாம் என்று மறுத்து இப்போது எதுவுமே இல்லாத நிலையிலே இருக்கின்றோம். இதன் அடிப்படையிலே நியாயமான தீர்வை இலங்கைக்குள்ளே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே பத்மநாதன் அவர்களும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தையிட்டி விகாரை விவகாரம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. எல்லோருக்குமே தெரியும், இந்த தையிட்டி விகாரை என்பது இராணுவம் இருக்கின்ற பகுதிக்குள்ளே, அதுவும் தமிழ் மக்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு இராணுவத்தினருக்காக கட்டப்பட்ட விகாரை என்ற அடிப்படையிலே கோட்டாபய ராஜபக்சவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்து விட்டார், மஹிந்த ராஜபக்சவும் சொல்லிவிட்டார், அதே போன்று சரத் வீரசேகரவும் அந்த விடயத்தை சொல்லிவிட்டார். அதாவது இந்த விகாரையானது இராணுவத்துக்காக கட்டப்பட்ட விகாரை அகற்ற முடியாது என்று. அப்படி இருக்கின்ற போது அந்த விகாரையை தவிர வேறு எந்த பகுதிகளும் அபகரிக்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்ட போதிலே இதிலே குறிப்பாக யாழ்ப்பாண அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெறுகின்ற போது இந்த விகாரை பகுதியிலே இன்னும் ஒரு கட்டுமானம், விகாரைக்காக இன்னும் ஒரு கட்டுமானம் எழுவதாக குற்றம் சுமத்தப்பட்டு கேள்விகள் கேட்கப்படுகின்ற போது யாழ் மாவட்டத்தினுடைய பதில் அரசாங்க அதிபர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அப்படி ஒரு விகாரையும் இங்கே கட்டப்படவில்லை, இங்கே எந்த விகாரைகளையும் இல்லை என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். ஆனாலும் ஒரு சில பத்திரிகை நிறுவனத்தினுடைய ஊடகவியலாளர்கள் அந்த இடத்திற்கு செல்கின்ற போது அங்கே கட்டுமான பணிகள் நிறைவடைகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. எனவே அந்த விகாரை விகாரைக்கு அருகாமையிலே இன்னும் ஒரு காணி துண்டு அபகரிக்கப்பட்டு அதிலும் கட்டுமானங்கள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு பல நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்தும் அங்கே போராட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த பகுதி அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருந்தாலும் அடாத்தாக விகாரைக்கு இன்னும் பல காணிகள் சுவீகரிக்கப்படுகின்ற செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் அந்த விகாரைக்கு அண்மையிலே ஒரு கோவில் ஒன்றும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்னும் அதற்கு மக்களை விடாத நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த தையிட்டி விகாரை, அதாவது இந்த யாழ்ப்பாணத்திலே மிக உயரமான விகாரை என்று சொல்லப்படுகின்ற விகாரை, இந்த விகாரைக்கு அதாவது தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகள் தான் அபகரிக்கப்பட்டிருக்கின்றன என்று முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் அதை யாருமே கண்டும் காணாத மாதிரி கடந்து சென்றிருக்கின்றார்கள். பல நாட்களாக தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இப்போது இன்னும் ஒரு பகுதியிலே இன்னும் ஒரு கட்டுமானம் இடம்பெற்று வருகின்றது என்பது ஒரு துரதிர்ஷ்டவசமான உண்மையாக இருக்கின்றது. இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி இந்த தொகுப்பினூடாக பார்த்திருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.